Hi friends, welcome to Malar Garden. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது எங்கள் வீட்டுடைய பெரிய கொய்யா மரம். எங்கள் வீட்டுடைய சைடில் இருக்குது. இந்த இடத்துல இருந்து தான் நாங்கள் சின்ன செடியை கட்டிங் போட்டோம். அந்த செடியை இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இதுதான் அந்த கொய்யா மரம். நீங்கள் பாருங்கள், அந்த பெரிய மரத்துலேருந்து நாங்கள் கட் பண்ணி வச்ச சின்ன செடி. உங்களுக்கே தெரியும் இதை பார்க்கும்பொழுது ரொம்ப ரொம்ப சின்ன செடி அப்படின்னு. ஆனால் இதில் எவ்வளோ காய் காய்ச்சிட்ருக்கு பாருங்கள். சைடு கிளைகள்லாம் விட்டு நிறைய துளிர் விட்டு இங்கே பாருங்கள், ஒரு கிளையிலேயே மூணு கொய்யா அந்த மாதிரிலாம் வந்து நிறைய நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து நிஜமாவே எங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு. நாங்களுமே இதை வைக்கும்பொழுது வருமா வராதா அப்படின்னு நினச்சோம். ஆனால் எங்களுக்கு நிஜமாவே நல்ல ரிசல்ட். அது நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. இதை நீங்கள் நினைப்பீங்க நாங்கள் நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்தோன்னு. ஆனால் நிஜமாக கிடையாது. எங்களுடைய அந்த பெரிய மரத்தில் நான் காட்டின இடத்துலேருந்து தான் நாங்கள் அதை கட்டிங் போட்டு இதை ப்ரீட் பண்ணோம். ஆனால் அதோட வீடியோ வந்து மிஸ் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பாக இதே மாதிரி ஒன்று பண்ணி உங்களுக்கு நான் வீடியோவாக காட்டுறேன். நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய பூ பூத்து நிறைய இலைகள் துளிர் விட்டு காய் காய்ச்சிட்டு இருக்கிறது. இது ரொம்ப ஷார்ட்டான செடி. இதோட காயுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பெருசாகவும் வரும். இது எனி டைமே காய் இருக்கும் எங்களுடைய மரத்தில். காய் இல்லாமல் ஒரு நாள் கூட இருந்ததே கிடையாது. இந்த காயெல்லாம் பெருசாகும் போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன், இது எவ்வளோ பெருசு வருது இந்த சின்ன செடியில் அப்படின்னு. பாருங்களேன், ஒரு ஒரு கிளைக்குமே அஞ்சாறு காய்க்கு மேலேயே இருக்குது. இவ்வளோ சின்ன செடியில் இத்தனை கிளை விட்டு காய் காய்க்கணும்னு நினைக்கவே இல்லை. ஸோ நிஜமாவே இதை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.